Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் கீழமை நீதிமன்றத்தில் உள்ள செய்முறை தேர்வை பற்றி, அதற்கான வழிமுறை எப்படி செய்யணும், அதற்கான ப்ரொசீஜரை பற்றி நான் சொல்ல வந்திருக்கேன். முதல் முறையாக போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. ஃபஸ்ட்டு தடவை ரெண்டாவது தடவை போயிருந்தாலும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன டீட்டெயில்ஸு அப்படின்னு சொல்லி. சரி வாங்க நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போவோம். அதாவது செய்முறை தேர்வு எப்படி நடக்கும், எங்கே நடக்கும், எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. தீபாவளி முன்னறிக்கை தான் கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதா கொஞ்சம் கேள்விப்பட்டேன். இன்றைய தகவலின்படி தீபாவளிக்கு முதல் வாரமே பண்ணாங்கன்னா கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட்டு பரவாயில்ல. அதே போல் தீபாவளிக்கு முதல் வாரத்திலே நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் விட்டாலும் அஃபிஷியலாக வெப்சைட்டில் தீபாவளி முடிஞ்சு அதுக்கு அடுத்த வாரங்களே இல்லை அதற்கு அடுத்த வாரம் அக்டோபர் கடைசி வாரமாக இருக்கட்டும், இல்லைனா நவம்பர் முதல் வாரத்தில் நம்மளுக்கு செய்முறை தேர்வு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபடுது. அதாவது செய்முறை தேர்வு எப்படி நடைபெறும், எந்தெந்த முறையில் டாஸ்க்கெல்லாம் வைப்பாங்க, எந்தெந்த மாதிரி டாஸ்க் கொடுத்தாலும் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு நான் சொல்கிறேன். போன முறை வந்து வெற்றிலை கட்டுறது, தோரணம், வெற்றிலை தோரணம், ஒரு படங்களை பார்த்து அதை வந்து அப்சர்வ் பண்ணி மனப்பாடம் பண்ணி அதை ஒரு இரண்டு மூணு நிமிடங்களில் தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பேப்பரில் காப்பி பண்ணுறது. இரண்டாவதாக ஒரு சிறிய துணி கொடுத்து ஊசி, த்ரெட்டு, நூல் கொடுத்து ஒரு சிறிய பை பாக்கெட் தைக்க சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஏழு நிமிடம் அதுக்கு ஒதுக்குனாங்க. அதே மாதிரி படம் பார்த்து எழுதுறதுக்கும் ஒரு ஏழு நிமிடம், ஒரு அஞ்சு நிமிடம். அது ஒவ்வொரு நேரத்தை காலத்தின் அடிப்படையை பொறுத்து மாறும், நேரத்தை பொறுத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா டாஸ்க்கு சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சீக்கிரம் டைமிங்கில் குறைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் டைமை கூடுவாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஒவ்வொரு டாஸ்க்கும் இவ்வளோ தான் டைமிங்னா அதுதான் டைமிங்கு. போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் வந்து அந்த பேஜில் அட்டன் பண்ணியிருந்தேன். பச்சை பாஸில் தான் எனக்கு போட்டிருந்தாங்க. அப்படியே அப்போம்போது பன்னெண்டு மணிக்கு எனக்கு ஆரம்பிக்க வேண்டிய டாஸ்க்கு வந்து சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு கால் மணி நேரம் முன்னாடியே. ஏன்னா இங்கே அவ்வளோ கூட்டம் ரஷ்ஷாக இருந்துச்சு, எல்லாருக்கும் நடத்தணும் அப்படிங்கிறதுனால. எனக்கு முதன் முதல்ல கொண்டு போய்ட்டு வெற்றிலை கொடுத்தாங்க, நூல் கொடுத்தாங்க, கத்தி சிசர் கொடுத்தாங்க, கத்தியும் கொடுத்தாங்க, சிசரும் கொடுத்தாங்க. நம்ம விருப்பப்பட்டதில் எடுத்துக்கலாம். ஒரு ஜன்னல் அளவு காட்டி இந்த ஜன்னலேருந்து இந்த ஜன்னல் ஒரு மூணு அடி வரும், ஒரு ஜன்னலோ ஒரு நுழைவாயிலோ, அதை அளந்து அதில் தோரணம் கட்ட சொன்னாங்க. எல்லாம் கட்டியாச்சு. அதுக்கு அடுத்தமாக வந்து ஒரு படங்களை கொடுத்து அதை பார்க்க சொன்னாங்க. அதை பார்த்து நம்ம வெத்து ஏ ஃபோர் ஷீட்டில் எழுத சொன்னாங்க, எழுதியாச்சு.
அதன் பிறகு ஒரு துணி கொடுத்து அதை பாக்கெட் செய்ய சொல்லி, ஊசி நூலில் கோர்த்து ஜாக்கெட் ஹூக்கு வைக்க சொல்லி எல்லாமே முடித்தாங்க. அந்த டாஸ்க்கு வச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் இழுத்துருச்சு. ஆனால் ஒவ்வொரு டாஸ்க்கும் அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், ஏழு நிமிஷம் இந்த டைம் தான் பார்த்தது. அந்த டைமில் நான் வாட்ச் கட்டிட்டு போகல, ஒரு மைண்ட் கெஸ்ஸிங்கில் சொல்கிறேன். ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் ஒவ்வொரு டாஸ்க்கும் கொடுத்தாங்க. அதனால் சிலவங்களுக்கு எனக்கு வந்து டாஸ்க்கு கம்மியாக நேரம் கொடுத்தாங்க, உங்களுக்கு கூட கொடுத்தேன்னு சொல்கிறீங்களே, இது என்ன அப்படி இப்படின்னு நீங்கள் எதுவும் குழப்பிக்க வேணாம். அங்கே வந்த கூட்டத்துக்கு வந்து எப்பப்போ டாஸ்க்கை வச்சு முடிக்கலாம், எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறதோடு கண்ணோட்டத்தில் தான் இருந்தாங்க. அதனால் ஒரு சில பேருக்கு பேஜ் ஆரம்பிக்கும்போது சீக்கிரம் முடிஞ்சிருக்கலாம், ஒரு பேருக்கு ஒரு சில மணித்துளிகள் கூடவும் முடிஞ்சிருக்கும், கம்மியாக முடிஞ்சிருக்கும். அதை பற்றி நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காங்க. இப்போ வரப்போகிற செய்முறை தேர்வில் என்ன நடக்கும்? போன முறையில் வெற்றிலை தோரணம் கட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த டாஸ்க்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா போன தடவை செய்ய சொல்லிட்டாங்க, திரும்பவும் அதை செய்ய சொன்னாங்க. எல்லாருமே செஞ்சுருவாங்க, எல்லாருக்குமே மார்க் கிடச்சிரும். எழுபது மார்க் போடுவாங்க ப்ராக்டிக்கலில். அப்படிங்கும்போது அதிலே ஒரு மூணில் ஒரு பங்கு அது வெத்தலை கட்டுறது. அப்படிங்கும்போது மூணில் ஒரு பங்கு மார்க் ஃபுல் மார்க் வாங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கொடுக்க வாய்ப்பு இல்லை. இந்த தடவை வந்து பட்ஜெட்டு குறைவானாலேயோ இல்லை நிதி பற்றாக்குறையோ அது என்னன்னு தெரியலை. அதனால் இவ்வளோ கால தாமதம் ஆனதுக்கு என்ன ஒரு தகவல்னு நம்மளுக்கு தெரியலை. பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கான செய்முறையை நம்ம செய்கிறதுக்கு தயார் நிலையில் இருப்போம். இந்த முறை வெற்றிலை தோரணம் கட்ட சொல்லுவாங்களா அப்படின்னா என்னை பொறுத்தளவு கிடையல, என்னோடய கெஸ்ஸிங்கில். ஏன்னா நானும் ஒரு தேர்வர் தான். இந்த தடவை நானும் எழுதியிருக்கேன், ரெண்டு போஸ்டிங் செலக்ட் ஆகியிருக்கேன். நானும் உங்களை மாதிரி தான். ஆனால் உங்களுக்கான கைடன்ஸ் நான் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு நான் ஒரு கடந்த ஒரு நான்கு வருடங்களாக நீதிமன்ற தேர்வுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதை வச்சு நான் எனக்கு தெரிந்த தகவலின் அடிப்படையில் என்னோடய பேஜில் வேலைக்கு வேலைக்கு போனவங்கள அவங்கள்ட்ட தகவலை கேட்டு சரி உங்களுக்கு யூஸ் ஆகும், எனக்கும் சரி மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் போடுறேன் எல்லாமே காணொலியில். எந்த ஒரு லாப நோக்கிலையும் கிடையாது. அதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் டிசைன் டிசைனாக வீடியோ எடிட் பண்ணி போடுறதோ இதெல்லாம் கிடையாது. அதனால் நான் முக்கியமாக எந்த ஒரு இதுவும் பண்ணிக்கல. கல்வியை வியாபாரமாக பார்க்குற ஊர், அதனால் தேவையில்லாத வேணாம். இருந்தாலும் சொல்கிறேன் ஒரு தகவலுக்காக. நிறையா பேர் டாஸ்க்கு வந்து இந்த டாஸ்க் பண்ணலாம் அந்த டாஸ்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அகாடமி யூடியூப் சேனல்லாம் பண்ணுறாங்க, செய்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. அதில் போய்ட்டு நீங்கள் பணத்தை செலவு பண்ணி நேரத்தை வேஸ்ட்டாக்கி பணம் காசுகளை செலவு பண்ண வேணாம்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இது பண்ணுங்க, கேளுங்க. நான் உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்லுவேன். என்னென்ன வேணும் அப்படிங்கிறத மட்டும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். ஏன்னா நானும் யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து வீடியோ தகவலை சொல்லணும் அப்படின்னு இல்லை. தனிப்பட்ட முறையில் நான் யார்கிட்டையும் சொல்கிற மாதிரி இல்லை. ஒரு சமூக வலைதளம் இருக்குது யூடியூப் சேனல் அப்படின்னா ஒரு வீடியோவோ ஒரு கண்டென்ட்டோ நான் எடுத்து போட்டேன்னா உண்மைத்தன்மையை மட்டும் போடுவோமே, அதை நாலு பேருக்கு பயன்படட்டும். ஏன்னா புதுசு நான் யூடியூப் சேனல், அதனால தான் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். இருந்தாலும் நான் என்னோடய வெளிப்படைத்தன்மையை நான் சொல்கிறேன். போன தடவை வெற்றிலை கொடுத்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த தடவை வந்து செலவினங்களை குறைச்சி கம்மியாக பண்ணணும், டாஸ்க்கெல்லாம் எளிமையாக கொடுக்குறதா எளிமையாக கொடுக்கணும். அதாவது எளிமையானா டாஸ்க் எளிமையாக கொடுப்பாங்க. எப்படின்னா செலவினங்கள் அதிகமாக இல்லாத டாஸ்க்காக, அதாவது வெற்றிலை தோரணம் கட்டுறது இது மாதிரிலாம் இப்போ இந்த டைமில் அதே போல் பூ கொட்டி முடிக்கிறதுங்கிறதும் அது சாமர்த்தியம் அற்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா பூவின் விலை வந்து எவ்வளோ கூட போகுது. டாஸ்க் பண்ணுறவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் பூ கொடுத்து கட்ட சொல்லுவாங்கன்னா அது கிடையாது. எல்லாருனாலையும் அந்த இதை கட்ட முடியாது. பெண்ணாக இருந்தால் ஈஸியாக கட்டிடுவாங்க, ஆணாக இருந்தால் கொஞ்சம் டவுட்டு தான். இருந்தாலும் அதை கட்டிக்கோங்க. என்னென்ன டாஸ்க்கு செய்யணும் அப்படிங்கிறத நான் கடைசியில் இப்போ சொல்கிறேன். அதாவது உங்கள் அன்றாட லைஃப்பில் என்னென்ன பயன்படுத்துவீங்களோ அதெல்லாம், எந்த மாதிரி ஜாப் நேச்சர் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி. அதாவது கழிவறை சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும். என்னங்க கழிவறை சுத்தம் பண்ணுறதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்லாம் இல்லை. மேனுவலாக நம்ம வீடும் அலுவலகமும் ஒன்று அப்படி தான் நினச்சி நம்ம ஒர்க் பண்ணணும். குழம்பி, அதாவது காஃபி வைக்கிறதா இருக்கட்டும், டீ வைக்கிறதா இருக்கட்டும், க்ரீன் டீ வேரியண்ட்டாக. அதே மாதிரி வெஜிடபிள் கட்டிங் கற்றுக்கங்க. வீடு கூட்டுறது, மாவிலை தோரணம் கட்டுறது, பூ கட்டுறது. அதுக்கு வந்து படங்களை பார்த்து நம்மளோட மன அறிவு எந்த அளவுக்கு இருக்குது, மென்டல் அபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது, அதாவது மன நுட்பம், அதை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு படத்தை பார்த்தோன்னே மெமரி பண்ணுறோமா. அதே மாதிரி மாதாந்திர மளிகை ஜாமான், ஒரு பேங்கில் போயிட்டு பணம் எடுக்கிறதுக்கு காசோலை நிரப்புறது, பணம் எடுக்கிறதுக்கு வித்ட்ரா பேப்பரு, சலானு, இது எப்படி எடுக்கிறது, இதெல்லாம் நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போய்ட்டு ஒரு தபால் போடுறதா இருக்கட்டும், அதே மாதிரி தபால் எடுக்கிறதா இருக்கட்டும், உங்கள் நியர்பையில் உள்ள தபாலோ இது மாதிரி எடுத்துக்கோங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஜாப் கேட்டகரிக்கும் ஒவ்வொன்றா இருக்கும். அதை நான் விரிவாக சொல்கிறேன், நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. முழுக்க முழுக்க என்னோடய தகவலின் அடிப்படையில் எல்லாருக்கும் இலவசமாக நம்ம டாஸ்க்கு கொடுப்போம் அப்படிங்கிறதுனால தான். போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அந்த டைம்லேயே டாஸ்க்கு வந்து இருபத்தி நாலு சொல்லியிருந்தாங்க. அவங்க அஃபிஷியலாகவே விட்டிருந்த டாஸ்க் என்னென்னா, மேஜையில் பேனா இருக்கான்னு பார்க்கணும், எப்படி அலுவலகத்தை பராமரிக்கிறது, முன்னதாகவே அரை மணி நேரம் சீக்கிரமாகவே வரணும் ஜாப்பில் சேர்ந்துட்டிங்கன்னா. அதே மாதிரி ஜாப் முடிஞ்சிருச்சுனாலும் அரை மணி நேரம் பின்னதாக போகணும். வேலை முடிஞ்சிருச்சு, அலுவலகம் அஞ்சரைக்கே முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஆறு மணிக்கு மேலே தான் போகணும். ஆறு மணிக்கு தான் போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் ஏதாவது வேலை இருந்தாலும் நீங்கள் பார்த்து வச்சுட்டு போகணும். ஏன்னா ஜாபோட நேச்சர் அப்படி தான். அதனால் யாரும் இதை பற்றி பயப்பட வேணாம், பேனிக்காக வேணாம். கழிவறை சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற ஈடுபாடு எந்த ஒரு வேலையிலும் நம்ம அர்ப்பணிப்பாக இருக்கட்டும். ஏன்னா அதற்கான ஜாப் நேச்சர் அப்படி தான் இருக்குது. அதை பற்றி தான் இருக்கணும். நான் ஒரு வதந்தியை பரப்பணும், அதை பரப்பணும் அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க நீதிமன்றத்தில் வேலை பார்க்குறவங்கள்ட்ட நீங்களே தொடர்பு கொண்டு பேசுங்க, அவங்களும் சொல்லுவாங்க எக்ஸ்பீரியன்ஸு. அப்படிங்கும்போது மசால்ஜியாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து கிச்சனில் வேலை இருக்கும். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கவங்க வந்து முதல் ஒரு வருடம் வந்து நீதிபதி ஐயா வீட்டில் வந்து வேலை இருக்கும். ஐயா வீட்டில் வந்து அவங்க அலுவலக இட்ட பணிகளை நம்ம செய்யணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க பணியை தபால் அனுப்புகிறதா இருக்கட்டும், கொரியர் வாங்கிட்டு வர்றதா இருக்கட்டும், கட்டுகள் அடுக்கிறதா இருக்கட்டும், எந்த வேலை கொடுத்தாலும் நம்ம மனசு தளராமல் பார்க்கணும். மனசு தளராமல் நேர்மையாகவும் நம்ம பார்க்கணும். அது ஒன்று. ஏன்னா எனக்கு தகவல் தெரிஞ்சது, என் ஃப்ரெண்ட்ஸ் யார் என்னென்ன பண்ணுறாங்க, அவங்க என்னென்ன அடிப்படை தகவல் என்னென்ன கொடுத்தாங்களோ அதை அம்புட்டையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான். மற்ற யூடியூப் சேனல் மாதிரி பேச்சிலே கவர்ந்து இழுக்கணும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. உண்மை தன்மை என்னவோ அதை மட்டும் நம்ம வெளிப்படையாக பேசுவோம். அதற்கான அங்கீகாரம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான். முடிஞ்சால் நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் எல்லோரும் சொல்கிறாங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், அதே தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அடுத்த தகவல் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேனே தவிர கட்டாயம் கிடையாது. அதே போன்று தேர்வு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்முறை தேர்வு அக்டோபர் இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி போல் தீபாவளி வருது. அதற்கு முன்னதாகவே அறிவிச்சிருவாங்க. அறிவி அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்தில் நம்மளுக்கு ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ தீபாவளி டைமுங்கிறதுனால போக்குவரத்து நெரிசல் ரொம்ப இருக்கும். சொந்த ஊர் வந்து வரணும், சொந்த ஊர்லேருந்து போகணும், அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து செய்முறை தேர்வை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. நீங்களும் அதற்கான முழு ஈடுபாடு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் தகவல் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஏதாவது பிழை இருந்தால் மன்.